Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். 2 டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க, நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில், நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அதிகமாக கஷ்டப்படுற விஷயம் சோத்தில் ஆணி அடிச்சு அடித்து வைக்கிறது. ஆணியே அடிக்காமல் நம்ம பொருட்களை ஈஸியாக மாற்றுறதுக்கு ரொம்ப எளிமையான டிப்ஸ் பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே கேஷுவலாக யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த டாப். இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா சைடில் இந்த மாதிரி ஓப்பன் இருக்கும். இப்போ நாம் எடுக்க வேண்டியது இந்த மாதிரி ஒரு சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். நாம் எடுத்துருக்கக்கூடிய டாப்புக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு சாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இது கருப்பு கலரில் இருக்கிறதால நான் இதையே யூஸ் பண்ணிக்கிறேன். நாம் இந்த மாதிரி 2 சேஃப்டி பின் எடுத்துக்கலாம். இந்த சேஃப்டி பின் எடுத்து இந்த சாக்ஸை அடிப்பகுதியில் இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கலாம். நாம் எங்கேயாவது ஹேண்ட்பேக் எடுக்காமலே வெளியே போகிறோம் அப்படின்னா இந்த சாக்ஸுக்குள்ளேயே சில்லற காசுகளெல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. முக்கியமாக நமக்கு தேவைப்படுற வீட்டு சாவி, ஹேர் பின், சேஃப்டி பின் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை போட்டு வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழ்ப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு பின்னும் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா இந்த சாக்ஸ் பத்திரமா இருக்குங்க. நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய இந்த சாக்ஸ் வெளியே இருந்து பார்த்தா தெரியவே தெரியாது. ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு பிடிக்கல, இல்லை ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறதுக்கு தேவையில்லை அப்படிங்கிற வேளையில் சிம்பிளான விஷயங்களை இதில் போட்டுட்டு போகிறதுக்கு இந்த சாக்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஃபோனை கூட நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். நாம் வச்சிருக்கக்கூடிய இந்த சாக்ஸ் நல்ல எலாஸ்டிக் தன்மையுடையது. நம்ம வச்சிருக்கக்கூடிய ஃபோன் கண்டிப்பாக கீழே விழவே விழாது, நல்லா டைட்டாக அப்படியே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ஓப்பனாக இருக்கக்கூடிய இந்த குர்த்தியில் இந்த மாதிரி நம்ம தைச்சி வச்சா போதும், அல்லது இந்த மாதிரி சிம்பிளாக சேஃப்டி பின் வச்சு வச்சு விட்டாவே போதுங்க. இந்த மாதிரி பொருட்களை கூட ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கணும். இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கல்லுப்பு அல்லது பவுடர் உப்பு 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு லெமன் சால்ட் இருந்தால் சேர்த்துக்கலாம், அல்லது ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூட் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பாத்திரங்களை இந்த மாதிரி இந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாவே போதுங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சாவே நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நான் இந்த மாதிரி போட்டு வச்சு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த அளவுக்கு பாசி பிடிச்ச பழைய பாத்திரத்தை நம்ம சுத்தம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கை வலிக்க உட்காந்து தேய்ச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த மாதிரி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பாத்திரம் எப்படி பளிச்சுன்னு ஆயிருக்கு பார்த்தீங்களா? அதில் கொஞ்சமாக அந்த பாசிகள் மட்டும்தான் இருக்குது. அந்த பாசி மட்டும் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு நம்ம தேய்ச்சி எடுத்தாவே போதும். பாத்திரம் அப்படியே பள பளன்னு இருக்குது பாருங்கள். நம்ம வாங்கும்போது இந்த பாத்திரம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அதே கலருக்கு கிடைக்கும் நமக்கு.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செம்பு பித்தளை பாத்திரங்கள் ரொம்ப கருத்து போய் பழசாயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஜக்கோட மூடி தான் இது. ஜக்குக்கும் அந்த மூடிக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. அந்த கலர் எவ்வளோ சேஞ்சாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். மீன் வகைகள்லேயே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மீன் அப்படின்னா சால மீன் தான். இந்த சால மீனை நம்ம வாங்குறதுக்கு ரொம்ப தயங்குவோம். காரணம் என்னென்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஒவ்வொன்றா எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இந்த சால மீன்லேயும் நிறையவே செதில்கள் இருக்குது, நம்ம பார்த்தாவே தெரியும். ஆனால் இந்த செதில்கள் எல்லாம் டக்குன்னு நம்ம கண் இமைக்கிற நேரத்தில் க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஹேர் பின்னே போதுங்க. இந்த ஹேர் பின்னை வச்சு இந்த மாதிரி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக அதில் இருக்கக்கூடிய செதில்கள் எல்லாம் அப்படியே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோல் எப்படி வரும் அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கையில் இருக்கக்கூடிய நகம் வலிக்க வலிக்க நம்ம எடுத்தாலும் இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. ஆனால் இந்த ஹேர் பின் வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இனிமேல் மீன் வாங்குனீங்கன்னா ஒரு தடவையாவது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மீனுன்னு மட்டும் கிடையாது, நிறைய செதில்கள் இருக்கக்கூடிய எந்த மீனாக இருந்தாலும் சரி நாம் இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இவ்வளோ மீனையுமே நான் 10 நிமிஷத்தில் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். வீட்டில் மீன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் இந்த பசுமஞ்சள். இந்த பசுமஞ்சளில் 2 பீஸ் மட்டுமே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இந்த மாதிரி நல்லா சீவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம நைட்டில் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது இதை இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு நம்ம காய்ச்சி எடுத்தோம்னா பால் நல்ல கலராக கிடைக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை எல்லாமே தீர்க்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சளுக்கு இருக்குது. சளி, இருமல் பிரச்சனையிலேருந்து பெரிய பெரிய நோய்கள் வரையுமே தீர்க்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சளுக்கு இருக்குது. இப்போ நம்ம இந்த மஞ்சள் போட்டு காய்ச்சின இந்த பாலை வச்சு நம்ம இடியாப்பம் செய்யலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற பாலை இந்த மாதிரி நான் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இடியாப்பம் பார்க்குறதுக்கு நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். நார்மலாக இடியாப்பம் வெள்ளை கலரில் இருக்கும். ஆனால் இந்த மஞ்சள் சேர்த்து செய்யும்போது நல்ல கலர்ஃபுல்லான ஒரு இடியாப்பம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது இனிப்பு இடியாப்பம். இது கூடவே கொஞ்சம் பழம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை மேலே கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இந்த காய்ச்சின பாலை மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே பஞ்சாமிர்தம் சாப்பிட்றத விட டேஸ்டியாக இருக்குங்க. கோயிலில் பிரசாதம் சாப்பிட்றத விடையும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். காலை வேளையில் டிஃபனாவோ அல்லது ஸ்நாக்ஸாவோ கூட சாப்பிட்டுக்கலாம் இதை. இப்போ நான் ஒரு டம்ளர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சப்பழ ஜூஸை இதில் பிழிஞ்சு சேர்த்துருக்குறாங்க. இதில் நாம் இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 2 பொருட்களையும் சேர்த்து இது கூடவே தண்ணியும் சேர்த்தாச்சு. நம்ம வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய இந்த ப்ரெஷ்ஷை இதில் போட்டு வச்சுக்கலாங்க. ஜஸ்ட்டு நம்ம 10லேருந்து 15 நிமிஷம் இந்த தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்தாவே போதும்.
மெயினாக குழந்தைங்க யூஸ் பண்ணுற ப்ரஷ்லெல்லாம் அழுக்கெல்லாம் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். நம்ம மந்த்லி ஒன்ஸ், அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கும்போது ப்ரஷ்ஷில் எந்த விதமான அழுக்கும் ஒட்டிகிட்டு இருக்காது. அதே மாதிரி எந்த விதமான நுண்ணுயிர்களும் இருக்காமல் போயிடும். நாம் பொருட்களை பார்சல் பண்ணுறதுக்காகவோ அல்லது ஏதாவது பொருட்களை ஒட்டுறதுக்காகவோ யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த டேப். இது எல்லார் வீட்லேயுமே மெயினாக இருக்கும். இதில் நான் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து ஒரு கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாவே போதும். நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் ரப்பர் பேண்ட். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்ததுன்னா இதோட நடுப்பகுதியில் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கணும். ரப்பர் பேண்டை வெளியில் வச்சுட்டு நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த டேபை உள்ளே வச்சு எடுத்துக்கணும். இப்போ தான் நம்ம ஒட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம்லேயோ அல்லது பாத்ரூம் சுவர்லேயோ இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். இந்த ரப்பர் பேண்ட் ஒட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ரப்பர் பேண்ட் அப்படியா இப்படியா வராமல் இருக்கிறதுக்காக இன்னும் நல்லா டைட்டாக இருக்கணும், டைட்டாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். ஒரே வாக்கிலேயே ஒட்டாமல் நெடுக்காவும் குறுக்காவும் ஒட்டணும். இப்போ நான் நெடுக்காக ஒட்டியிருக்கிறேன். அதே மாதிரி குறுக்கு பகுதியிலே இந்த மாதிரி ஒட்டி விட்டோம்னா ரப்பர் பேண்ட் வரவே வராதுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படியே இருக்கும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த ரப்பர் பேண்டில் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம் பாருங்கள். முக்கியமாக நம்ம வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி அல்லது நம்ம சொந்த வீட்டிலே இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை சுவத்தில் ஆணி அடிச்சடிச்சு வைக்கிறது. ஆணியே அடிக்காமல் பொருட்களை வைக்கிறதுக்கு இந்த ட்ரிக்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நம்ம பேஸ்ட்டு, சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே வச்சுக்கலாங்க. இது ஈஸியாக வெயிட் தாங்கக்கூடியதான். அவ்வளோ சீக்கிரம் இது கீழே விழவே விழாது. நம்ம எவ்வளோ வாட்டினாலும் விழாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி இருக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ரப்பர் பேண்ட் கிழிஞ்சிடும் அப்படிங்கிற பயம் இருந்ததுன்னா அதுக்கு பதிலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கயிறு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டாவே போதும். இப்போ நான் 2 ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி ஒட்டி வச்சுருக்கிறேன். நாம் எங்கேயாவது துணி காய போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மரத்தையோ கொடியையோ கட்டி தான் நம்ம துணியை காய போடுவோம். அதே மாதிரி தான் நம்ம பாத்ரூமில் குளிக்கும்போது நம்ம துணிகளை எடுத்து போடுறதுக்கும் நம்ம போட்டிருக்கக்கூடிய துணிகளை எடுத்து வைக்கிறதுக்கும் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று கண்டிப்பாக தேவைப்படும். சில பாத்ரூமில் இருக்கலாம், சில பாத்ரூமில் இல்லாமல் கூட இருக்கலாம். இதே மாதிரி மெலிசாக இருக்கக்கூடிய ஒரு குச்சி எடுத்துக்கலாம், அல்லது மெலிசாக இருக்கக்கூடிய சின்ன பைப்போ அல்லது ஒரு நீளமான கம்பி கூட எடுத்துக்கலாம். இதில் நம்ம பொருட்களை போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம நார்மலாக குளிக்கும்போது போடக்கூடிய டவலு, நமக்கு யூஸ் ஆகக்கூடிய துணிகள், இது எல்லாத்தையுமே இதில் போட்டு வைக்கலாங்க. இந்த ரப்பர் பேண்ட் அதிகமாக வெயிட் தாங்காது, இது சீக்கிரமாக கிழிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கயிறு கட்டி அதே இடத்துல இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக அந்த கயிறு கீழே விழவே விழாதுங்க. நம்ம எவ்வளோ வெயிட்டான துணிகளையும் அதில் போட்டு வைக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.